ரெண்டு மணிக்கே ஸ்டார்ட் ஆயிருது. ஸ்டார்ட் ஆகி எல்லா குட்டிகளும் வர ஆரம்பிச்சிடுறாங்க. வெளியூர் வியாபாரிகள் எல்லாருமே வராங்க. செம்மறி குட்டிகள் பிரதானமா கறிக்கடை, வளர்ப்பு குட்டிகள் இதெல்லாம் பிரதானமா விற்பனை செய்யப்படுது. இது வந்து பஸ் ஸ்டாண்டோட வாசல். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் இறங்கின உடனே நேரம் இந்த வாசலுக்கு வந்துட வேண்டியதான். ரெண்டு வாசல், இது பஸ் ஸ்டாண்ட் வாசல். குட்டியெல்லாம் இது விலை முடிஞ்சு கிளம்பிட்டு அஞ்சு மணி ஆகல வாங்கி கிளம்பிட்டாங்க செம்மறி குட்டிகள்லாம். இந்த வீடியோல வந்து சந்தையில வந்திருக்கிற ஆடுகள் முழுமையும் நம்ம காட்டப்படும். அதனால விலை கேட்கலன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, விலை சொல்லி போடுங்க அப்படின்னு. இதுக்கு அடுத்த வீடியோல தான் விலை கேட்டு போடுவேன். அதனால இதுல சந்தையில வந்திருக்கிற மொத்த ஆடுகளையும் நீங்க வந்து பாத்துக்கலாம். அப்புறம் குட்டிகள் இறங்குது.
இங்க அரை மணி வரலையா?
<laughs>
பதினாறு நாற்பத்தஞ்சுல ஒரு முறை சொல்லிக்க வேண்டியது.
ரெண்டு சைடும் அந்த ரெண்டு சைடுமே குட்டிகள் தான். இது எல்லாம் வளர்ப்பு குட்டிகள். ஒரு மூணு மாச குட்டிகள் இருக்கும்.
இருக்குப்பா.
இது மயிலம். இது என்ன மயிலம்பாடியில இது வேற மாதிரி இருக்கு. நிறைய பேர் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வாங்க. ஆமா, நிறைய பேர் வெள்ளிக்கிழமை சந்தையில வெள்ளாடுகள் வருமான்னு கேக்குறாங்க. வெள்ளாடுகளும் வரும் சந்தைக்கு. வெள்ளாடுகளும் நிறைய வரும். அப்புறம் வெள்ளாடுகள் வந்திருக்கு பாருங்க.
கடந்த ரெண்டு வாரமா வந்து செம்மறி வளர்ப்பு குட்டிகள்லாம் நிறைய வராம இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் வந்திருக்கு செம்மறி வளர்ப்பு குட்டிகள்லாம். இதெல்லாம் வாங்கி முடிச்சு கொண்டு போறாங்க. ஒரு பத்து இருபது கான குட்டிகளை வாங்கிட்டு போறாங்க. வாங்கி கிளம்பியாச்சு. செம்மறிகள் இன்னைக்கு கொஞ்சம் வர்ற வந்தாப்புல இருக்கு. இருங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன். லைவ் முடிச்சுட்டு வரேன். நல்ல ரெண்டு குட்டி ஆடு, கருங்கடா. இது ஒரு ரெண்டு குட்டி ஆடு. பொட்டுக்கிட்டுலாம் வச்சு நல்லா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கேன். அது எத்தனை குட்டி? நாலு குட்டி ஆடு.
நாலு நாலு குட்டி ஆடு.
நாலு குட்டி ஆடு என்னடா? ரெண்டு கிடாமரி,
ஒரு கிடா மாதிரி, மூணு பொம்மரி.
மூணு பொம்மரி.
அந்த ஒரு கிடா அந்த அதுக்கிட்ட நிக்கிறது கிடா மாதிரி.
ஆ ஆமா ஆமா.
மூணு பொம்மரி.
நல்லா நல்ல நாளையும் போட்டு ஒண்ணு போல வளர்த்துருக்கானே. ஆ சூப்பர்.
நட்டத்துக்கு நிக்குது.
இது பூரா வெள்ளாடுகள் பட்டியல கிடக்கு. இது சேல்ஸ் ஆயிட்டா என்னன்னு தெரியல, நல்லா கிடக்கு. ஏ பாண்டி, செம்மறிகள் இன்னைக்கு வரத்து கம்மி தான் நினைக்கிறேன். வெள்ளாடுகள் தான் அதிகமா தெரியுது. வள்ளியூர் வந்து நமக்கு ரொம்ப தூரம், வள்ளியூர் சந்தை. அதனால வள்ளியூர் வீடியோ நமக்கு நேரம் கிடையாது பிரதர். டைம் கிடைச்சா நான் உங்களுக்காக எடுத்து போடுறேன். அவ்வளோ கன்னியாடா பறக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த சாத்தூர் விருதுநகர் சைடு அவ்வளோ இந்த கன்னியாடு தான் இருக்கும் எல்லாரும். இது நம்ம கிருஷ்ணா கொண்டு நினைக்கிறேன். நல்ல செம்மறி. எல்லாம் வாங்கியாச்சா? ஏத்தி இருக்கு. இதுலதான் செம்மறிகள் கொஞ்சம் கம்மியா தான் வந்திருக்கு போலுக்க. இல்லைன்னா அவ்வளவு செம்மறிகள்லாம் தான் இருக்கும். இந்த பூரா செம்மறிகள் கம்மியா தான் வந்திருக்கு. இவ்வளவுதான் கிடக்கு. இது மயிலம்பாடி குட்டி, ஒரு மூணு மாச குட்டி. வரத்து கம்மியா விற்பனை ஆயிட்டான்னு தெரியலையே.
அவ்வளோதாங்க, கடைசியா பின்னாடி வந்தாச்சு பின் கேட்டுக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல வந்து செம்மறிகள் வந்து கொஞ்சம் குறைவா வந்திருக்கு. இன்னைக்கு வெள்ளாடுகள் வந்து அதிகமா இருக்கு. அதுவும் அவ்வளவு ஆடுகளா தான் தெரியுது.
என்ன பி அப்ளை சரி.
அவ்வளவுதான், நேரம் இந்த வாசலுக்கு வந்தாச்சு. ஹாய், அவ்வளவுதாங்க. சந்தை அந்த கடைசில இருந்து இந்த கடைசி வரைக்கும் வந்தாச்சு. சந்தையில இப்போ முழு ஆடுகளையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன், அவ்வளோ ஆடுகளையும். இன்னும் சில ஆடுகளை விலை கேட்டு போடுறேன். சந்தையோட நிலவரங்கள் விலை கேட்டு உங்களுக்கு போட்டு விட்டுறேன்.